Hello guys, welcome to my YouTube channel. இன்னைக்கு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவிலேருந்து ஒரு புதுசான வேலைவாய்ப்பு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவிலேருந்து Office Assistant, அதாவது ஆஃபீஸ் அட்டண்டன்ட் ஜாப்க்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனில் ஸோ சேலரி எவ்வளோ இருக்கும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம். அதோட ஹோம் அலவன்ஸ், அதாவது நீங்கள் ஆர்பிஐங்கிறதுனால உங்களுக்கு ஆல்ரெடி வந்து குவார்டர்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த குவார்டர்ஸ் உங்களுக்கு வேண்டாம், நீங்கள் தனியாக ப்ரைவேட்டில் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா பதினஞ்சு பர்சன்டேஜ் உங்கள் பேசிக் பேலேருந்து ஹோம் அலவன்ஸாக அவங்க ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஜாப்க்கு டென்த்து முடிச்சிருந்தாலே போதும். அதே மாதிரி தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். உங்களுக்கு ஜாப் வந்து தமிழ்நாட்டிலே தான் உங்களுக்கு வேலை கண்டிப்பாக இருக்கும். இந்த வேலைக்கு தமிழ்நாடு அண்ட் பாண்டிச்சேரியிலேருந்து யார் வேணாலுமே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதோட official notification and full details பார்த்தலாம். அதே மாதிரி முக்கியமான ஒரு விஷயம், லாஸ்ட் டேட் அப்ளை பண்ண என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபெப்ரவரி மாதம் நாலாம் தேதி தான் உங்களுக்கு லாஸ்ட் டேட். ஸோ இதுதான் வந்து அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் பேஜ். இது வந்து பேங்க் அஃபிஷியல் வெப்சைட்லேருந்து தான் நீங்கள் போய் இந்த நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோட எண்டில் notification link and other details எல்லாமே நான் உங்களுக்கு எங்கே கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். அப்ளை லிங்க் எல்லாமே சொல்லிடுறேன். ஸோ இதில் முக்கியமான பாயிண்ட் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துடலாம். மோட் ஆஃப் அப்ளிகேஷன் கண்டிப்பாக ஆன்லைனில் தான் பண்ணணும். லாஸ்ட் டேட் வந்து நாலாம் தேதி ஃபெப்ரவரி. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு டெஸ்ட் இருக்கும். நீங்கள் பயப்பட தேவையில்ல. அந்த ஓபிசி கேண்டிடேட் அந்த மாதிரி அந்த ரிசர்வேஷனில் வரவங்களுக்கு அவங்களே டெஸ்ட்டுக்கான ட்ரைனிங்குமே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நீங்கள் ஃப்ரீயாகவே ட்ரைனிங்குமே அட்டன் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் அப்ளை பண்ணி முடிச்ச அப்புறம் டெஸ்ட் எப்போ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபெப்ரவரி மாதம் இருபத்தெட்டாம் தேதி ஆறு மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி டெஸ்ட் இருக்கும். அதுக்கு முன்னாடி ட்ரைனிங் அவங்க ஃப்ரீயாகவே கொடுக்கலாம். அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் அந்த வீடியோவில் சொல்லிடுறேன் வாங்க. அதே மாதிரி இதை அப்ளை பண்ணுறப்ப ஹெல்ப் ஏதாச்சும் வேணும் அப்படின்னா இந்த லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் ஹெல்ப் கேட்டுக்கலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ அடுத்த முக்கியமான டீட்டெயில்ஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வேக்கன்சி. நம்ம வந்து சென்னைக்கு டைரெக்டாக போயிடுவோம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு வேக்கன்சி இருக்குது. இதில் நம்ம சென்னைன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் தமிழ்நாடு எல்லாமே இது உள்ளதான் வருவோம். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒம்பது வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. யார் யாருக்கு ரிசர்வேஷன் வடி பார்த்தீங்கன்னா ஓபிசிக்கு எட்டு வேக்கன்சி, அன்ரிசர்வுக்கு ஒரு வேக்கன்சி. ஒருவேளை நீங்கள் எஸ்சி எஸ்டி இல்லை இடபிள்யூஸ்ல இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அன்ரிசர்வ்ல அப்ளை பண்ணிக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஓபிசிக்கு கீழே யார் யார் வருவாங்கன்னு சொல்லிடுறேன். பிசி, எம்பிசி, அந்த டிஎன்சி அவங்க எல்லாருமே ஓபிசி கீழே. ஆல்ரெடி ஓபிசி சர்டிஃபிகேட் வச்சிருக்கீங்கன்னா அதை யூஸ் பண்ணி நீங்கள் இந்த ஜாப்க்கு ஓபிசியில் அப்ளை பண்ணுங்க. ஒருவேளை எஸ்சி எஸ்டி இல்லை இடபிள்யூஎஸ்ல இருக்கீங்கன்னா ஜென்ரலுக்கு அப்ளை பண்ணுங்க. ஜென்ரலில் உங்களுக்கு கிடைக்க சான்சஸ் இருக்கு. நெக்ஸ்ட் எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா, கண்டிப்பாக நீங்கள் வந்து சிட்டிசன் ஆஃப் இந்தியாவாக இருக்கணும். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான எலிஜிபிலிட்டி என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஓபிசிக்கு ரிசர்வேஷன் இருக்குது. ஓபிசிக்கு மூணு வருஷம், அதாவது இருபத்தெட்டு வயசு வரைக்கும் நீங்கள் ஓபிசியில் இருந்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம். எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாருமே வந்து ஜென்ரலில் வந்துடும். இருபத்தஞ்சு வயசுல இருக்கிறவங்க வரைக்கும் தான் இதுக்கு அப்ளை பண்ண முடியும். பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சு வயசுக்கு வரைக்கும் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணிக்கலாம்.
எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக டென்த்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் கிராஜுவேட், அதாவது டிகிரி முடிச்சிருந்தாலோ இல்லை அதோட ஹையர் குவாலிஃபிகேஷன் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களோட எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் டென்த்து இல்லை டுவெல்த்தை கொடுத்து அப்ளை பண்ணுங்க. டிகிரி முடிச்சவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஜாப்க்கு எலிஜிபிள் கிடையாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி ஆன்லைன் டெஸ்ட் அதோட என்னென்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா சூஸ் the best answer மாதிரி தான் இருக்கும். மொத்தம் நூற்றி இருபது கொஸ்டின் இருக்கும். ஒரு கொஸ்டினுக்கு ஒரு மார்க்குன்னு நூற்றி இருபது மார்க் இருக்கும். எக்ஸாம் நடக்கும். மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணி நேரம், அதாவது நைன்டி மினிட்ஸ் வந்து எக்ஸாம் நடக்கும். இந்த எக்ஸாமில் நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ் ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட்னு ஒன்று வைப்பாங்க. ஒன்றுமே கிடையாது, தமிழில் எழுத பேச தெரியுதா அப்படிங்கிறத உங்களை கூப்பிட்டு செக் பண்ணுவாங்க. அது எல்லாருக்குமே நமக்கு தெரியும், அது ஒரு இஷ்யூ கிடையாது. மெயின் பார்த்தீங்கன்னா இந்த ஆன்லைன் டெஸ்ட்டு, அதுக்கான சிலபஸ் என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முன்னாடியே நான் சொன்ன மாதிரி இந்த ஆன்லைன் டெஸ்ட்டுக்கு நெகட்டிவ் மார்க் இருக்கு. ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் மார்க் வந்து நெகட்டிவ் மார்க்காக கொடுப்பாங்க. ஒரு வேளை நீங்கள் ஆன்சர் தப்பாக போட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு மார்க், ஒரு கொஸ்டின் தப்பாக போட்டிங்கன்னா அதுக்கு zero point two five mark வந்து நெகட்டிவ். அதே மாதிரி கண்டிப்பாக வந்து இந்த டெஸ்ட்டுக்கான ட்ரைனிங்குமே அவங்களே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அதோட டீட்டெயில்ஸ் நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி சேலரி எவ்வளோ அப்படின்னு பார்த்துடலாம். பேசிக் பே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நாலாயிரம் ரூபாய் வரும். பேசிக் பே பார்த்து நம்ம பயப்பட வேண்டாம். கீழே என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துங்க. ஒரு மாசத்துக்கு பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டா நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு சம்பளம் கிடைக்கும். ஸோ பேசிக் பே எப்பயுமே கம்மியாக இருக்கும். அதோட அலவன்ஸ் நிறையா ஆட் பண்ணுவாங்க. அதை தான் இங்கே எல்லாமே மென்ஷன் பண்ணி அப்ராக்சிமேட்டாக நாற்பத்தாறாயிரம் ரூபாய், நீங்கள் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணாயிரம் ரூபாய் கூட இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்ராக்சிமேட்டாக நாற்பத்தாறாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நாற்பத்தாறாயிரம் ரூபாய் இல்லாமல் கவர்மெண்ட்லேயே குவார்டர்ஸ் கொடுத்துருவாங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த குவார்டர்ஸ் உங்களுக்கு வேண்டாம் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து பதினஞ்சு பர்சன்டேஜ், அதாவது இந்த பேசிக் பேலேருந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு ஹவுஸ் ரெண்டலுக்கு கொடுத்துருவாங்க. அதை வாங்கி நீங்கள் ரெண்டல் ஹவுஸில் கூட இருந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது என்ன மாதிரி ஜாப் அப்படின்னு பார்த்தலாம். ஒன்றுமே கிடையாது. நீங்கள் நார்மலாக பேங்க்குக்கு எல்லாமே போனாலே அங்கே ஒரு Office Assistant இருப்பாங்க. அவங்களோட ஜாப் என்னன்னா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ஃபைல், ரெக்கார்டு இது எல்லாமே மூவ் பண்ணுறது. ஸோ அந்த யூட்டிலிட்டிஸ் எல்லாமே வந்து மூவ் பண்ணுறது அவங்களோட ஜாப். அது இல்லாமல் ஃபோட்டோ காப்பி, அதாவது ஜெராக்ஸ் எடுத்து கொடுக்குறது, இந்த மாதிரி பேசிக்காக ஃபிசிக்கல் மூவ்மெண்ட் இந்த ஜாப்ல நிறையா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கு போத் மென் அண்ட் உமன் ரெண்டு பேருமே அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி முக்கியமான பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நமக்கு தமிழ்நாட்டில் ஓபிசி ரிசர்வேஷன் தான் இருக்கு. ஓபிசி ரிசர்வேஷன்ல நீங்க இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா ப்ரீ எக்ஸாமினேஷன் ட்ரைனிங் ஒன்று கொடுப்பாங்க. அது ட்ரைனிங்கை பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கடைசியா வந்து இந்த வீடியோல நான் சொல்லிடுறேன். ஃப்ரீயாவே அவங்க ட்ரைனிங் உங்களுக்கு இந்த எக்ஸாமுக்கு கொடுத்துருவாங்க. அதை பத்தி நீங்க பெருசா ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல. நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் ஃபீஸு. ஸோ நமக்கு வந்து எஸ்டி எஸ்டி எதுவுமே கிடையாது. ஒன்று ஜென்ரலில் வருவீங்க, இல்லை ஓபிசி வருவீங்க. நானூற்றம்பது ரூபா வந்து எக்ஸாமினேஷன் ஃபீஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃபீஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் பே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். டிடி அந்த செலான் எடுக்கிறது அந்த ப்ராசஸ் எதுவுமே கிடையாது. முன்னாடியே நான் சொன்ன மாதிரி இந்த ஜாப்க்கு தமிழ்நாடு அண்ட் பாண்டிச்சேரியில் இருக்கவங்க யார் வேணாலுமே அப்ளை பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுக்கு தமிழ் பேச எழுத தெரிஞ்சிருக்கணும். உங்களுக்கு லோக்கல் லாங்குவேஜ் இங்கேயே கொடுத்துருவாங்க. சென்னை லொக்கேஷனுக்கு அப்ளை பண்ணுறவங்களுக்கு தமிழ் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
சென்னையில் என்ன என்ன மோடில் எக்ஸாம் நடக்கும், அதாவது வந்து எக்ஸாம் கொஷின்ஸ் எதுலலாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் எழுதலாம், ஹிந்தியில் எழுதலாம், தமிழில் எழுதலாம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி தமிழ்லேயே உங்களுக்கு எக்ஸாம் நடக்கும், நீங்கள் பயப்பட தேவையில்லை. அடுத்தது முக்கியமான பாயிண்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், மதுரை அந்த மாதிரி இந்த லொக்கேஷன் கொடுத்துருக்காங்க இல்லையா? இதில் எந்த லொக்கேஷன் வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு அந்த லொக்கேஷனில் போய் எக்ஸாம் எழுதிக்கலாம். ஸோ எக்ஸாம் வந்து உங்களுக்கு நியர்பை நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டை நீங்கள் கொடுத்துக்கோங்க. வீடியோவில் முன்னாடியே சொல்லியிருந்தேன் ட்ரைனிங் பற்றின டீட்டெயில்ஸ் நான் எண்டில் சொல்கிறேன்னு. உங்களுக்கு ட்ரைனிங் பற்றின டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக வேணும் அப்படின்னா அதுக்கான மெயில் ஐடியுமே கொடுத்துட்டாங்க. ஒன்றுமே இல்லை, R D Chennai at R B I dot O R G dot in, இதாவது R D Chennai at the rate of R B I dot O R G dot in அப்படிங்கிற மெயில் ஐடிக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் நீங்கள் ஃபில் பண்ணி அனுப்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ட்ரைனிங்க்கான எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து அந்த மெயிலுக்கு உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி நீங்கள் மெயில் அனுப்புகிறப்ப ட்ரைனிங் ப்ரீ எக்ஸாம் ட்ரைனிங் அப்படின்னு போட்டு மெயில் அனுப்புங்க. அதுக்கான ஃபார்ம் எங்கே கொடுத்துருக்காங்க, ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ணி அனுப்பணும். அந்த ஃபார்மே இந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துட்டாங்க. இந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனை அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணிங்கனாலே நோட்டிஃபிகேஷன் அண்ட் அப்ளிகேஷன் அந்த அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் ஓப்பன் ஆகிடும். அதை ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் டேரெக்டாகவே அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஜாப் பற்றி வேறு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வேறு ஏதாச்சும் ஜாப் டீட்டெயில்ஸ் வேணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஜாபோட பார்க்கலாம். Bye bye.